பல சித்தர்கள் சங்கல்பம் செய்து கொண்டனர். ராஜராஜேஸ்வரியை பார்க்கிறார்கள். நீ தாயாக இருந்தால், நீ அம்மாவாக இருந்தால் உன்னை கொஞ்ச முடியாது, உன்னிடம் பிரியத்தோடு இருக்க முடியாது, வாம்மா என்று சொன்னார்கள். அம்பாள் அருள் பாலித்தால் மனதார அவள் அப்படியே மாறினாள். அதுதான் பாலா. சின்ன குழந்தை, சிங்கார குழந்தை, செல்ல குழந்தை, பச்சை குழந்தை அப்படியே தவழ்ந்து வந்தாள். அப்படியே ராஜராஜேஸ்வரி மடியில போய் உட்கார்ந்தா. நான் நீயாக வரணும்னு ஆசைப்படுறாங்க, நீ அந்த யோகிகளினுடைய இருதயத்திலையும் ரிஷிகளினுடைய மனத்திலையும் சித்தர்களுடைய உள்ளத்திலையும் போய் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டார்கள். தேவர்கள் அங்கிருந்து பார்க்கிறார்கள். இது இதுவல்லவா லீலை, எப்படி இருக்கிறாள், என்ன பிரகாசம், என்ன ஜோதிஷ பிரகாசம், எப்படி இருக்கிறது. ரொம்ப அப்படியே உட்கார்ந்துட்டு நிவசது ஹிருதிபாலா நித்திய கல்யாண சீலா, நித்தியமும் எங்களுக்கு மங்களத்தை கொடுப்பாயாக, நித்தமும் எங்களுக்கு வரத்தை கொடுப்பாயாக, நித்தமும் எங்களுக்கு மங்களத்தை கொடுப்பாயாக, சுபத்தை கொடுப்பாயாக, சுகத்தை கொடுப்பாயாக.